இன்னும் என்னென்னலாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி ரச்சிதா அவர்கள் அவங்களோட இரண்டாவது திருமணத்தை பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். நடிகை ரச்சிதா மற்றும் dhinesh ரெண்டு பேருமே காதலிச்சு திருமணம் செஞ்சு கடைசியில இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஒரு சில மனஸ்தாபத்தினால பிரிஞ்சிருக்காங்க. biggbossseason செவன்ல கண்டஸ்டண்டா உள்ள வந்தாரு dhinesh அவர்கள். உள்ள இருந்துட்டே நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ரச்சிதாவுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்படி இருக்க நிலையில ரச்சிதா அவர்கள் அதுக்கு எதிராக நிறைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு இருந்தாங்க. அதுல முக்கியமா சொன்னது என்ன அப்படின்னு கேட்டா, நான் அனுபவிச்ச வழி எனக்கு மட்டும்தான் தெரியும், யாரும் இதை பத்தி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தாங்க. இதுலயே தெரிஞ்சிட்டு ரச்சிதா அவர்கள் விவாகரத்து முடிவுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கட்டத்துக்கு மேல dhinesh அவர்களும் புரிஞ்சுக்கிட்டு இனிமே வந்து அவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் என் லைஃபை பார்க்கலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவருமே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில ரச்சிதா பத்தி ஒரு சில விஷயங்கள் வெளியில கசிய ஆரம்பிச்சுட்டு அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் செய்ய போறதா அந்த விஷயத்துக்கெல்லாம் டாட் வைக்கிற மாதிரி ரச்சிதா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டா, அவங்களோட அடுத்த பிலிமோட ஒரு போஸ்ட் ஒன்னு போட்டிருக்காங்க. கண்டதை வைரல் ஆக்குறத விட இதை ஆக்குங்க அப்படின்னு அந்த போஸ்டையும் போட்டிருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க ஆக்சுவலி மூவி நடிச்சிட்டு இருக்காங்க போல, அதோட அப்டேட் தான் இது. கம்மிங் சூன்னு மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் ரொம்பவே தெளிவா இருக்கும், அவங்க செகண்ட் மேரேஜ் எல்லாம் பண்ண போறது இல்லை அப்படின்ட்டு. மக்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.